திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருஅன்பிலாலந்துறை, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். கணைநீ டெரி மாலரவம் வரைவில்லா இணையாயெயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணை மாமயிலும் குயில் சேர்மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. சடையார் சதுரன் முதிரா மதிசூடி விடையார் பொடி ஒன்று உடையந்தை விமலன் கிடையார் ஒலி ஓத்து அரவத்து இசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில் ஆலம் துறையாரே. ஊரும் மரபம் சடை மேலுற வைத்து பாரும் பலி கொண்டு ஒலி பாடும் பரமர் நீருண் கயலும் வயல் வாழை வராளோடு ஆறும் புனல் அன்பில் ஆலம் துறையாரே. பிறையும் மரவும் உற வைத்த முடிமேல் நரையுண்டு எழு வன்னியும் மண்ணு சடையார் மறையும் பல வேதியர் ஓத ஒலி சென்று அறையும் புனல் அன்பில் ஆலம் துறையாரே. நீடும் புனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும் மலையாளொரு பாகம் அமர்ந்தார் மாடு முழவம் அதிர மடமாதர் ஆடும் பதி அன்பில் ஆலம் துறையாரே. நீரார் திருமேனியர் ஊனம் இலார்பால் ஊரார் சுவை ஆகிய உம்பர் பெருமான் வேறாரகிலும் மிகு சந்தனம் முந்தி ஆறார் வயல் அன்பில் ஆலம் துறையாரே. செடியார் தலையில் பலி கொண்டு இனிதுண்ட படியார் பரமன் பரமேட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தொழும் அன்பில் ஆலம் துறையாரே. விடத்தார் திகழும் மிடரன் நடமாடி படத்தார் அரவம் விரவும் சடை ஆதி கொடித்தேரிலங்கை குலக்கோன் வரை ஆற அடர்த்தார் அருள் அன்பில் ஆலம் துறையாரே.
வணங்கி மலர் மேல் அயனும் நெடுமாலும் பிணங்கி அறிகின்றிலர் மற்றும் பெருமை சுணங்கு முகத்து அம்முலையாள் ஒரு பாகம் அணங்கும் திகழ் அன்பில் ஆலந்துறையாரே. தரியார் துகில் போர்த்து உழல்வார் சமன் கையர் நெறியா உணரா நிலை கெடினர் நித்தல் வெறியார் மலர் கொண்டு அடி வீழும் அவரை அறிவார் அவர் அன்பில் ஆலந்துறையாரே. அறவார் புனல் அன்பில் ஆலந்துறை தன்மேல் கரவாதவர் காழியுள் ஞான சம்பந்தன். பரவார் தமிழ் பத்து இசை பாட வல்லார் போய் விரவாகுவர் வானிடை விடளிதாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மை உடனுரை ஆலந்துறைநாதர் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி
சுவாமி சத்தியவாகீசர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
எம்பெருமான் திருஞான சம்பந்தர் திருமலரடிகள் போற்றி போற்றி.
சம்பந்தர் பெருமான் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.